உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார், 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 திருப்தியாக்குகிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த அருமையான விசேஷித்த வார்த்தை மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு தருகிற இந்த வார்த்தை ஒரு நாளும் அநேகரை பலப்படுத்துகிறது, அநேகரை உற்சாகப்படுத்துகிறது, அநேகரை விசுவாசத்தில் பெருக வைக்கிறது. அதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினாலாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. நம்முடைய ஆண்டவர் உச்சிதமான கோதுமையினால் நம்மை திருப்தியாக்குகிற கர்த்தர். இந்த நாளில் கூட உங்களை பார்த்து இந்த வசனம் வருகிறது, உன்னை திருப்தியாக்குகிறார், உன்னை திருப்தியாக்குகிறார் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதை எடுத்தாலும் திருப்தி இல்லை. ஆமாம், பார்க்குற வேலை திருப்தி இல்லை, பார் இருக்கிற வீடு திருப்தி இல்லை, வருகிற இருக்கிற வாங்குகிற சம்பளத்தின் மேலே திருப்தி இல்லை, இருக்கிற காரியங்கள் வாகனங்கள் மேலே பொருட்கள் மேலே திருப்தி இல்லை. எதை எடுத்தாலும் திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற இந்த வார்த்தையின்படி பார்க்கும் பொழுது உன்னை திருப்தியாக்குகிறார். கர்த்தர் உங்களை திருப்தியாக்குகிறார். நீங்கள் நம்புகிற இந்த இயேசு உங்களை திருப்தியாக்குவார். அது எப்படி திருப்தியாக்குவாராம்? ஏதோ ஒன்றை தந்து திருப்தி ஆக்குகிறவர் அல்ல. ஏதோ தேவையோடு இருக்கிறோம், சரி ஏதோ ஒன்றை கொடுத்து அமைதியா இருப்பா போதும்னு இருப்பான்னு சொல்லி சொல்றவர் நம்முடைய ஆண்டவர் இல்லை. அந்த எப்படி அந்த வசனம் சொல்கிறது, உச்சிதமான கோதுமைகளினால் குறைந்த தரம் குறைந்த அல்லது பயன்படுத்தப்படா முடியாத இருக்கக்கூடிய கெட்டுப்போன ஒரு பொருளை கொடுத்து நம்மை திருப்திப்படுத்துகிறவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. வசனம் அழகாக சொல்கிறது, உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தி ஆக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கர்த்தர் ஒரு மனுஷனை திருப்தி ஆக்குவாரையானால் அது உச்சிதமான கோதுமை.
தரத்திலையும் சரி, விலையிலையும் சரி, எல்லாவற்றிலும் உயர்ந்த ஒன்றை கொடுத்துத்தான் உங்களை திருப்தியாக்குவார். சரி, யாரை உச்சிதமான கோதுமையினால திருப்தியாக்குவார் என்று சொல்லி பார்த்தோமேயானால், இந்த அதிகாரத்துல, இந்த வேத சங்கீத பகுதியில நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் முதலாம் வசனத்துல பார்க்கும் பொழுது, கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனாகிய தேவனை கீர்த்தனம் பண்ணுங்கள் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் கர்த்தரை துதிக்கிறீங்களோ, யாரெல்லாம் கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுகிறீர்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளைத்தான் உச்சிதமான கோதுமையினால் உங்களை திருப்தியாக்குவார். சிலர் கர்த்தரை துதிக்கிறதே கிடையாது, கர்த்தரை ஆராதிக்கிறதே கிடையாது. என் வாழ்க்கையில திருப்தி வரணும்னா எப்படி வரும்? வராது. யார் கர்த்தரை துதிக்கிறீங்களோ, கர்த்தரை துதிக்கிற துதி உங்களுடைய நாவில எப்பொழுதும் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை தான் உச்சிதமான கோதுமையினால் திருப்தியாக்குவார். கர்த்தரை துதிக்காதபடி, கர்த்தருக்கு கனத்தை செலுத்தாதபடி, கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணாதபடி, கர்த்தரை புகழாதபடி நம்முடைய வாழ்க்கையில திருப்தியை காண முடியாது. இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, ஆண்டவரே எப்பொழுதும் நான் உம்மை துதிப்பேன், எப்பொழுதும் உமக்கு மகிமை செலுத்தி கொண்டே இருப்பேன், என் இருதயத்திலிருந்து உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திரங்களை செலுத்தி கொண்டே இருப்பேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணி அதன்படி எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிற துதி உங்க நாவில இருக்குமானால் கர்த்தர் உங்களை உச்சிதமான கோதுமையினால் உங்களை திருப்தி ஆக்குவார். அப்படிப்பட்ட திருப்தியை உங்களுக்கும் கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. உன்னை திருப்தியாக்குகிறார். இந்த வார்த்தையின்படி யாரெல்லாம் உம்மை துதிக்க ஆரம்பிக்க போறாங்களோ, யாரெல்லாம் உம்மை மகிமைப்படுத்த ஆரம்பிக்க போறாங்களோ, யாரெல்லாம் உம்மை கீர்த்தனம் பண்ண போறாங்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் உச்சிதமான கோதுமையினால் திருப்தியாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். செய்கிற தொழிலில் ஒரு திருப்தியை நீர் கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கையில ஒரு திருப்தியை நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் சரீர ஆரோக்கியத்தில் ஒரு திருப்தியை நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொழிலில உழைக்கிற உழைப்பில வருகிற வருமானத்துல எல்லாவற்றிலும் ஒரு திருப்தியை இன்னைக்கு நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நன்மையும் கிருபை மாத்திரம் பிள்ளைகளை தொடரட்டும். உம்மை துதிக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இப்படிப்பட்ட கிருபைகளை நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். உம்முடைய இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சிருங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தரை துதிங்க. வாயை திறந்து ஸ்தோத்திரம் சொல்லுங்க. செய்த நன்மைக்காகவும் செய்ய போற நன்மைகளுக்காகவும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அதுதான் துதி. நீங்க செய்யுங்க, கர்த்தர் நிச்சயமா உங்களை திருப்தியாக்குவார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.